அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். பேச்சால் அனைவரையும் கவரக்கூடிய கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு வருகின்ற தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் பத்தி நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கி வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னங்க கும்பம் ராசிக்கார் நேர்களே, எல்லாரும் நலமாய் இருக்கிறீங்களா? நான் நலமாய் இருக்கேன். துன்பம் கொடுத்தாலும் கடவுள் அதை தாங்கக்கூடிய மன வலிமையும் தைரியத்தையும் கொடுத்திருக்கிறாரு. அதனால கவலையே இருந்தாலும் அதை தாங் தாங்கிக்கிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் கும்பம் ராசிக்கார நேர்கள் எடுத்துட்டா படாத துன்பம் இல்ல, சிந்தாத கண்ணீர் இல்ல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க, அந்த அளவுக்கு அடி வாங்கிட்டீங்க. யார நம்புறது, யார நம்பக்கூடாது, யாரு கூட பேசுறது, யாரு கூட பேசக்கூடாது, என்ன பண் எதை செய்யறது, எதை செய்யக்கூடாது, இறைவா என்ன பண்றதுனே தெரியலையே அப்படின்னு நடு தெருவுல தனி மரமா நின்னுட்டு இருக்கீங்க. உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சதா நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. தை ஒண்ணுக்கு பிறகு நீங்களே மறு ஜென்மம் எடுக்க போகிறீர்கள். நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிர்பாராத உதவி, எதிர்பார்த்த உதவி, எதிர்பார்த்த நண்பர்கள், பாசமான நண்பர்களை எல்லாம் சந்திக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க கூட இருந்தவங்களை நம்பி நம்பி அவங்களுக்காக வாழ்ந்த காலங்கள் போய் உங்களுக்காக நீங்க முடிவெடுத்து உங்களுக்காக வாழக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சு மாடா தேஞ்சு போயிட்டீங்க. இனி வரும் காலத்துல ஒரு நாள்ல ஒரு ஒரு மணி நேரமாவது உங்களுக்காக யோசிச்சு உங்களுக்காக சந்தோஷமா வாழுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்க நல் சுவர் இருந்தாதான் ஓவியம் வரைய முடியும். அது மாதிரி தாங்க, நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நீங்க உழைக்க முடியும், குடும்பத்தை காப்பாத்த முடியும், எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும். உங்க நோக்கம் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நீங்க நல்லா இருந்தாதான் உங்க நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். உங்களுடைய ஆசை என்னன்னா, சம்பாதிக்கிறது இருபது ரூபாயா இருந்தாலும் அதுல பத்து ரூபாய இல்லாதவங்களுக்கு, மத்தவங்களுக்கு, குடும்பத்துக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கறது தான் உங்களோட எண்ணமா இருக்கும், உங்களுடைய குறிக்கோளா இருக்கும். ஆனா விதி என்னமோ, நீங்க இது நாள் வரைக்கும் பணம் சம்பாதிக்க பலவிதமான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. சில பேர் பொட்டி கடை வச்சிருப்பீங்க, சில பேர் பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருப்பீங்க. எந்த தொழில் தொடங்கி இருந்தாலும் அந்த தொழில்ல நட்டம், கடைசியில கடனாளியாயி கடங்கார வீட்டு முன்னாடி வந்து நின்னு, உனக்கெல்லாம் எதுக்குடா தொழில் தொடங்குறன்னு கடன் வாங்கின, வட்டியும் கட்டுறதில்ல, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு வந்து கேவலமா பேசுவாங்க. இறைவா முருகா, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன், இப்படி கஷ்டப்படுத்துறீங்களே, ஒரு தொழில் தொடங்குறதுக்கு தானே கடன் வாங்கினேன். அதுதாங்க, நம்மளால முடிஞ்சா செஞ்சிடணும். முடியாத காரியம், உயிர் போகிற நிலைமையா இருந்தா கூட நம்ம கடன் வாங்குறதுக்கு யோசிச்சுதாங்க முடிவெடுக்கணும். கடன் அப்படிங்கறது நம்மளுடைய உயிரோட அழிச்சிருங்க. கடன்கிறது ஒரு தா ஒரு உசுர கொல்றதுக்கு சமமான ஒரு இதுதான் கடன் வாங்குறதுங்கிறது. ஒரு கடன், அது சும்மா பேங்க்ல போய் கடன் வாங்கினா வட்டி இல்லா கடன் கொடுப்பாங்கல்ல பாசமா, அதை வாங்கினா அன்பு அன்பு எப்படி சொல்றது, உறவுகள் முறிஞ்சிரும். வட்டிக்கு வாங்குறவங்க கிட்ட வாங்கினா நம்மளுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருங்க. அதனால எந்த என்ன பண்றதுங்க, கடன் வாங்குற சூழ்நிலை வாங்குறேன்னு நீங்க சொல்வீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, நம்மளுக்குன்னு ஒரு காலம் வந்துருச்சு. அந்த கா வரும் காலங்கள் எல்லாமே மாற போகுதுங்க. மிகவும் அற்புதமாக சிறப்பாக கடனை எல்லாம் உங்களுக்கு கையில பணமழை குவிய போகுதுங்க. கடனை எல்லாம் காணல் நீரா மறைஞ்சு உங்கள் கையில செல்வமழை குவிய போகுது. உங்க இல்லத்துல கடன் இல்லாம இன்பமா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையே அற்புதமாகவும் சிறப்பாகவும் அமைய போகுதுங்க. உங்களுடைய காதல் மனைவி இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம உங்களை கஷ்டப்படுத்திருப்பாங்க. இனி வரும் காலகட்டத்துல உங்களை திருமணம் பண்ணுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், அன்பான கணவர் கிடைச்சிருக்கீங்க, நான் புண்ணியம் பண்ணிருக்கணும், என்னை நான் இது நாள் வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உங்க மனைவி பேசுவாங்க. உங்க அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெத்ததுக்கு நான் பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்க இல்லத்துல எல்லாரும் குழந்தைங்க, மனைவி, அப்பா அம்மா எல்லாம் உங்களை தலையில தூக்கி வச்சு சந்தோஷப்படுவாங்க. உற்றார் உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையெல்லாம் கூட போகுது. பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் அடைய போகுதுங்க. அதுவும் தை ஒண்ணுக்கு பிறகெல்லாம் உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுதுங்க. தொழில் ரீதியா எடுத்துக்கிட்டா நீங்க ஒரு தொழில் ஒரு பொட்டு தனியா ஒரு பிசினஸ் பண்ணாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்குது, மதிப்பு கிடைக்குது. நீங்க செய்யற தொழில லாபம் இரட்டிப்பாக போகுதுங்க. சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனாலும் சரி, அந்த ஆபீஸ் நீங்க அடுத்த தொழிற்சாலைக்கு வேலைக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற முதலாளி, நீ தான்ப்பா என் எனக்கு அப்புறம் இந்த என் பையனை விட நீ நல்லா பாத்துக்குவ, உன்னை நம்பி நான் இந்த தொழிற்சாலையை விட்டுட்டு போவேன், என் பையனை நம்பி கூட விட்டுட்டு போமாண்டா, அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை வைப்பாங்க. அந்த அளவுக்கு நேர்மையாவும் உண்மையாவும் நீங்க உழைப்பீங்க.
இது எல்லாமே உங்க உழைப்புக்கும் உங்களுடைய பொறுமைக்கும் உங்கள் நீங்க கடவுள் மேல வச்ச நம்பிக்கைக்கும் தான் முக்கியமா சொல்லணும். உங்க வாழ்க்கை மாறுறதுக்கான காரணமா எல்லாருமே எல்லாமே முருகர் செய்ய அருள் தாங்க. நீங்க இது நாள் வரைக்கும் சிந்திய கண்ணீரை எல்லாம் துடைக்கிறதுக்கு முருகர் அருள் தந்துட்டாருங்க. இந்த அருளை யாராலுமே தடுக்கவே முடியாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுதாங்க உலகத்துல எத்தனை பிரச்சனை நடந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன தைரியம் உள்ளவனுக்கு தூக்கு மேடையும் பஞ்சு மெத்ததான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க ஒரு வாழ்க்கைய நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்தீங்க. கும்பம் ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டா தைரியமா தன்னம்பிக்கையா ஒரு துணிச்சலோட ஒரு கொள்கையோட வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இன்பங்கள் இன்னும் பல மடங்காகும். உங்கள் இல்லத்துல வாசல் வாசப்படிக்கு பக்க வாசல் கதவு இருக்குமில்ல, அந்த திசை நோக்கி இரண்டு தென்னை மரக்கன்றுகள் வையுங்க. முதியவர்களுக்கு உணவு வழங்குங்க. கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு கல்வி செலவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏத்துக்கங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகர் உங்களை பார்த்துக் கொள்வார், அனைவரையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு அமோகமா இருக்க போகுதுங்க. கடவுளே, இத்தனை கஷ்டத்தை கொடுத்துட்டியே, இனிமேலாவது என் வாழ்க்கையில நிம்மதி இருக்குமா அப்படின்னு கடவுளை கண்ணீர் விட்டு வேண்டியிருப்பீங்க. அந்த வேண்டுதலுக்கான பலன் கிடைச்சிருச்சுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கை அமோகமா சந்தோஷமா இருக்க போகுதுங்க. பெற்றோருடன் இணக்கமான உறவு உண்டாக போகுதுங்க. இதனால் வரைக்கும் தினமும் வீட்டுக்கு போன உடனே அப்பா அம்மா கிட்ட சண்டை, எதுக்காக சண்டைனே தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனையில இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாம குடும்பத்துல மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. உங்களுடைய தெளிவான எண்ணத்தினால குடும்பத்துல உள்ளவங்களுக்கு கிட்ட மரியாதையும் மதிப்பும் அதிகமாகுதுங்க. குடும்பம் மட்டும் இல்லைங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாருமே உங்களை சக மனுஷனா இது நாள் வரைக்கும் ஒரு மனிதனா கூட உங்களை மதிக்கல. நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை உயர்ந்த நிலையில வச்சு உங்களை மனசுல அந்த அளவு அந்த இடத்துல வச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு உங்களை மதிப்பாங்கங்க. பெரியோர்களின் தொடர்பு உண்டாகி வாழ்க்கை தரம் உயரும். உங்கள் முன்னோர்களோட சொந்தக்காரங்க இருந்திருப்பாங்க, ஒண்ணு விட்ட சொந்தக்காரங்களா, அது மூலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. நெடுநாளா இதனால் நெடுநாளா இருந்த உங்க உடல் உபாதைகள் எல்லாமே காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க.
வெளியூர் வெளிநாடுகளில் நல்ல செய்திகள். வெளியூர் வெளிநாட்டுல உங்க குழந்தைங்களா இருந்தாங்கன்னா அவங்க நல்லபடியா படிச்சு முடிச்சுட்டு உங்க வீடு திரும்ப போறாங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல லாபமான முதலீடுகளை செய்து வருமானம் அதிகரிக்க போகுதுங்க. மறைமுக கவலைகள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலத்துக்கு காலத்துல கவலைக்கு எடையே இடமே இல்லைங்க. சந்தோஷம் மட்டும்தாங்க உங்க வாழ்க்கை. சகோதர சகோதரிகளின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எல்லாரும் நலமாக இருக்கணும், நானும் நலமாக இருக்கணும் நினைக்கக்கூடிய கும்பம் ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு வருகின்ற தை ஒன்னாம் தேதி முதல் அமோகமாக இருக்க போகுதுங்க வாழ்க்கை. உங்க குடும்பத்துல இன்பம் பொங்க போகுதுங்க. செல்வமழை குவிய போகுதுங்க. ஆரோக்கியமும் எடுத்துக்கிட்டா கும்பம் ராசிக்காரங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. முக்கியமான மாத்திரையை மட்டும்தான் சாப்பிடணும். உடல்நலம் சரி, சும்மா சளி ஜலதோஷம் பிடிச்சிருது போய் மெடிக்கல் பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் கடைக்கு போய் மாத்திரையை வாங்கி சாப்பிடக்கூடாது. ரெண்டு நாள் பாருங்க, முடியல அப்படின்னா நேரடியா மருத்துவமனைக்கு போய் பரிசோதனை செஞ்சு பாத்துக்குங்க. இந்த டைம்ல வர காய்ச்சல்லாம் என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறாங்க. அந்த பயப்படுற அளவுக்கு இல்லைனாலும் ஒரு ஹெவி ஃபீவர் இருந்துச்சுன்னா நீங்க போய் மருத்துவமனைக்கு போய் நல்ல இன்ஜெக்ஷன் போட்டு வந்துருங்க, அது நல்லதுங்க. தேவையில்லாம காசை மிச்சப்படுத்துற மிச்சப்படுத்துறேன்னு உடம்பு உடம்புக்கு உடல் நலத்துக்கு பார்க்காம நம்ம எதுக்குங்க அந்த காசை கட்டி காத்து நம்ம என்னங்க பண்ண போறோம்? நம்ம நல்லா இருந்தாதான் நம்ம அந்த இருக்கிற காசை நம்ம அனுபவிக்க முடியும். சொத்து காசு பணத்தையெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம நம்மளாம் அனுபவிக்கிறோம். சாப்பிட விஷயத்துல எந்த எந்த பொருளை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தீர்மானிச்சு சாப்பிடுங்க. கண்டதை வாங்கி சாப்பிடாதீங்க. எண்ணெயில பொரிச்ச பண்டங்களையா தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. ஆரோக்கியத்துக்கு எது நல்லதோ அதை சாப்பிடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுங்க. டீ குடிக்கிறது, காபி குடிக்கிறது அதெல்லாம் தடுக்க முடியாது. தான் உடம்புக்கு ஒத்துக்கல அப்படின்னாலும் அதையும் நிறுத்தணும்னு கட்டாயம் வந்துச்சுன்னா நிறுத்திதாங்க ஆகணும். சுவர் இருந்தால்தான் ஓவியம் வரைய முடியும். அந்த மாதிரி தாங்க நம்ம உடம்பு நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த உலகத்துல நம்ம குடும்பத்தையும் நம்மளோட நம்மளுக்கு அத்தனை பேர்த்துக்கு அது செய்ய நம்மளோட ஆசையிலே நிறைவேற்ற முடியுங்க. நம்மளை நம்பி இருக்கிற நம்ம அப்பா அம்மா, நம்மளுடைய மனைவி, குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம முக்கியம் அப்படிங்கிற அப்படிங்கிறத கொஞ்சமாவது நீங்க புரிஞ்சு நடந்துக்குங்க. உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முருகரை வணங்கி செய்யுங்க. முருகர் உங்களுக்கு துணை இருப்பாரு. அப்பா அம்மா குழந்தைங்க மனைவி யாரு புரிஞ்சுக்கிறீங்கனாலும் நீங்க கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த கவலை எல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுது. உங்க குடும்பத்துல இன்பம் பொழிய போகுதுங்க. பொருளாதாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்க பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல அந்த பிரச்சனை எல்லாம் காணல் நீரா காணாம போக போகுதுங்க.
ராசியில் பிறந்தவர்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதாக கும்பம் ராசியில் பிறந்தவர்களின் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவிட்டம் மூணு நாலாவது பாதங்கள் பாதங்கள். இந்த இந்த ஆண்டு நீங்கள் செய்த வேலைகள் மற்றவர்கள் செய்வதாக கூறி நற்பெயர் எடுத்துக்கொள்ள போறாங்க. கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரிகள் லாபம் ஈட்டுவதில் கவனமா இருங்க. உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டு கவனமுடன் செயல்படுவது நன்மை தருங்க. வியாபாரம் தொடர்பான அலைச்சல் ஏற்படலாம். நல்லதுக்கு தான். நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால லாபம் பல நூறு மடங்கு அதிகமா கிடைக்க போகுது. உடன் இருக்கிறவங்க கிட்ட பார்த்து பழகுங்க, கவனமா பழகுங்க. கூடவே இருந்து குளிப்பறக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. வேலையில திருப்தி உண்டாகும். உங்களுக்கு பிடிச்ச வேலை, பிடிக்காத வேலையா இருந்தாலும் அதை பிடிச்ச வேலையா மாத்திக்கிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க வரக்கூடிய காலகட்டத்துல. மிகவும் உங்களுக்கு சிறப்புக்கெல்லாம் நடக்க முருகரை மனதார வேண்டிக் கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததா சதயம் நட்சத்திரங்க. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை ஒண்ணுக்கு பிறகு வாழ்க்கை அமோகமா இருக்க போகுதுங்க. கல்வி, குழந்தைகளோட கல்வியில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் காணப்படும். பெரியோர்களோட உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள்லாம் காணல் நீரா கரைஞ்சு போயிரும். பண வரவு அதிகரிக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. நீங்க பிரிஞ்ச மன பிரிஞ்ச நண்பர்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிட்ட கிட்டத்தட்ட நெருங்கிருச்சுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் செய்யணும்னு ஒரு காரியத்தை தள்ளி தள்ளி போட்டுட்டு இருந்திருப்பீங்க. பல நூறு தடங்கல்கள் வந்து தள்ளி செய்ய, இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு செய்யலாம், அதற்கு மறுநாள் செய்யலாம் தள்ளி போட்டுட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, குறித்த நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டம் தாங்க இனி வரும் காலகட்டம். மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க நமது முருகனை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்கள். பொறுப்போடும் நிதானத்தோடும் எந்த ஒரு முடிவையும் எடுங்கள். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததா பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் அபூர்வமான ஆண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும், அன்பும் அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் மீது பாசமாக நடந்து கொள்வார்கள். நீங்கள் சொல்லும் அறிவுரைகளை பிள்ளைகள் பின்பற்றி நடந்து கொள்வார்கள்.
புதிதாக வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் சொந்த ஊரிலேயே உங்களுக்கான ஒரு சின்ன வீடு கட்டி சந்தோஷமான வாழ்க்கைய குடும்பத்துல மகிழ்ச்சியா கடன் இல்லாம உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு நிம்மதியா வாழக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. நிம்மதியா சந்தோஷமா வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில நிம்மதிக்கு பஞ்சமே இல்லைங்க. தை ஒன்னாம் தேதிக்கு பிறகு மறுஜென்மம் எடுக்கும் கும்பம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் மிகவும் அதிக அளவில் நன்மைகள் பல நூறு மடங்காக சிறு பரிகாரத்தை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசனம் செய்து வரும் வாருங்கள். உங்கள் மனதில் இருக்கும் துன்பங்கள் காணல் நீராய் மறையும். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பல நூறு மடங்காக அதிகரிக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.